பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிழல் நிதிநிலை அறிக்கை மற்றும் நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கை. அதுனா கேட்பீங்க, என்னடா நிழல் நிதிநிலை அறிக்கைனா என்ன, நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கை என்றால் என்ன? அதாவது ஆங்கிலத்தில் shadow agricultural budget, shadow budget. அது என்னது Shadow Budget? நேற்று தமிழக அரசு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார்கள். இன்று தமிழக அரசு வேளாண் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். நாம் 10 நாட்களுக்கு முன்பு நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கை நாம் தாக்கல் செய்தோம். ஒரு வாரத்திற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிழல் நிதிநிலை அறிக்கையை நாங்கள் தாக்கல் செய்தோம். ஒரு சில பேருக்கு புரிதல் இருக்கும், என்ன ஷேடோ பட்ஜெட்னா என்ன முதல்ல? அதாவது மேற்கத்திய நாடுகள்ல, குறிப்பாக இங்கிலாந்து நாட்டில் ஆளும் கட்சி எதிர்கட்சி இருக்கும். யார் எதிர்கட்சி இருக்கின்றார்களோ அவர்கள் நிழல் அமைச்சரவையை அவர்களுக்குள் உருவாக்குவார்கள், அறிவிப்பார்கள். அதாவது ஷேடோ கேபினெட் என்று சொல்வார்கள். எதிர்கட்சி தலைவர் யாருன்னா ஷேடோ பிரைம் மினிஸ்டர் அங்க அந்த நாட்டில். அதுல எதிர்கட்சியில ஒரு எம்பி ஷேடோ பைனான்ஸ் மினிஸ்டர், இன்னொரு எம்பி ஷேடோ ஹெல்த் மினிஸ்டர், இன்னொரு எம்பி ஷேடோ என்வாயர்மெண்ட் மினிஸ்டர்னு என்னென்ன அமைச்சர்கள் நிஜமான இருக்கிறாங்களோ அதற்கு நிழல் அமைச்சர்கள் எதிர்கட்சியில நியமனம் அவர்களுக்குள் செய்வார்கள். அப்படிப்பட்ட எதிர்கட்சியில அந்த ஷேடோ கேபினெட் அவங்க ஒரு பட்ஜெட்டை போடுவாங்க தனியா. அந்த பட்ஜெட்டை போடுவதற்கு அங்க இருக்கின்ற அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அவர்கள் முழு ஒத்துழைப்பு தருவார்கள். நம்பூர் மாதிரிலாம் கிடையாது. அந்த அதிகாரிகள் அந்த ஷேடோ கேபினெட் ஷேடோ பட்ஜெட்டை போடணும்னா இவங்க அதிகாரிகளை அணுகினார்கள் அதிகாரிகள் அத்தனை விவரங்களும் புள்ளி விவரங்களும் கொடுக்கணும். அப்படி கொடுத்து ஆளும் கட்சி பட்ஜெட்டை போடுவதற்கு 10 நாட்களோ 20 நாட்களுக்கு முன்பு எதிர்கட்சி அவர்கள் ஒரு பட்ஜெட்டை போடுவார்கள். அந்த பட்ஜெட் தான் Shadow Budget. அதே போன்றுதான் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முதல் முதலாக 2001 21 சட்டமன்ற உறுப்பினர்கள் நமக்கு இருந்தது. அந்த 21 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஐயா அவர்கள் சரி நீ தான் ஷேடோ சீஃப் மினிஸ்டர், இதான் shadow health minister, shadow finance minister, நிதி அமைச்சர், இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று போட்டு அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து ஆண்டுதோறும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிழல் நிதிநிலை அறிக்கை வெளியிட்டு வருகின்றோம். இந்த ஆண்டு நாங்கள் வெளியிட்டது 23வது நிழல் நிதிநிலை அறிக்கை. 23 ஆண்டு காலம் ஒரு கட்சி நிழல் நிதிநிலை அறிக்கை வெளியிட்டு வருவது என்றால் இந்தியாவிலே ஒரே கட்சி, அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, நாங்க மட்டும்தான்.
அதன் பிறகு ஐயாவுக்கு ஒரு யோசனை, சரி நிழல் நிதிநிலை அறிக்கை வெளியிடுறோமே, இன்னைக்கு நம்மை வாழ வைப்பது யாரு? நம்முடைய கடவுள் யாரு? விவசாயிகள். சென்னை வாசிகள் கிட்டத்தட்ட 1 கோடி 2 லட்சம் பேர் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க சென்னையில. அங்க விவசாயிகள் சேத்துல கால் வைக்கலன்னா நீங்க சோத்துல கைய வைக்க முடியாது, சோறு கிடைக்காது உங்களுக்கு. இப்ப இருக்கின்ற அரசாங்கம் அவர்கள் விவசாயம்னா என்னன்னு கூட தெரியாத நிலையில இருக்கிறாங்க. ஐயா பிறகு ஏன் வேளாண் துறைக்கு தனியாக ஒரு நிதிநிலை அறிக்கை ஏன் வெளியிடக்கூடாது? ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் 3ல் 2 பங்கு மக்கள் விவசாயிகள், 3ல் 2 பங்கு. அவர்களுக்கு ஏன் ஒரு பட்ஜெட்டை வெளியிடக்கூடாது என்று ஐயா அவர்கள் முதல் முதலாக நிழல் வேளாண் அறிக்கையை 18 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிட்டார். இப்போ இன்னைக்கு கடந்த 10 நாட்களுக்கு முன்பு நாம் வெளியிட்டது 18வது நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கை வெளியிட்டோம். 18 ஆண்டு காலமாக ஷேடோ அக்ரிகல்ச்சரல் பட்ஜெட்டை நாங்க வெளியிட்டு இருக்கிறோம். இது இந்தியாவில யாரும் செய்யாதது, தமிழ்நாட்டில் தொடர்ந்து செய்து வருகின்றோம். இதுதான் நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கை 10 நாட்களுக்கு முன்பு வெளியிட்டது. இது ஒரு வாரத்திற்கு முன்பு நிழல் நிதிநிலை அறிக்கை வெளியிட்டிருக்கின்றோம். இது தமிழ்நாடு போடுற பட்ஜெட்டோட சூப்பர் பட்ஜெட் இது.